பிஎம்எல்ஏ அந்த சட்டத்தை இப்படி ஆயுதமாக மாற்ற முடியும் இந்தியன் பீனல் கோல் பயங்கர ஆயுதமாக மாற்ற முடியும் என்றுதான் எங்களுக்கு தோணதிய முதலமைச்சர்களை எல்லாம் கைது செய்து விட்டு தேர்தலை நடத்தலாம் என்று தோணதிய அதுல மோடி அவர்கள் பேராசிரியர் நாங்கள் கத்து புத்தி என்பதை ஒப்புக்கொள்கிறோம் நாங்கள் ஆட்சியில் இருந்த போது எந்த முதலமைச்சரையும் கைது செய்யவில்லை இப்படி எல்லாம் சட்டத்தை பயன்படுத்தணும்னு என் புத்தி கேட்டல எங்களுக்கு தெரியல அந்த பி எம்எல்ஏ அந்த சட்டத்தை இப்படி ஆயுதமாக மாற்ற முடியும் இந்தியன் பீனல் கோல் பிரிவென்ஷன் அண்ட் கரப்ஷன் ஆக்ட பயங்கர ஆயுதமாக மாற்ற முடியும் என்றுதான் எங்களுக்கு தோணது முதலமைச்சரை கைது செய்ய முடியும் என்று தோணது முதலமைச்சர்களை எல்லாம் கைது செய்து விட்டு தேர்தலை நடத்தலாம் என்று தோணது அதுல மோடி அவர்கள் பேராசிரியர் நாங்கள் என்னன்னா கற்றுக்குத்தி என்பதை ஒப்புக்கொள்கிறோம் நாங்கள் என்னன்னா ஒன்றும் தெரியாதவர்கள் அப்பா தியன் மோடி அவர்கள் மேதாவி இதே காரியத்தை காங்கிரஸ் கட்சி செய்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார் மோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாங்கள் ரெண்டாயிரத்து நாலுலேருந்து ரெண்டாயிரத்து பதினாலு ரெண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் அனைத்து முதலமைச்சரில் கைது செய்து சிறையில் போட்டு தேர்தலை நடத்தி இருந்தால் மோடியும் சிறையில் இருந்திருப்பார் அப்ப குஜராத் முதலமைச்சர் ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ள கட்சி ஜவஹர்லால் நேருவும் பெருந்தலைவர் காமராஜரும் அதை போல திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ள கட்சி தந்தை பெரியார் பேரறிஞர் கலைஞர் அவர்கள் நம்பிக்கை ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள் நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்றால் சட்டத்தை எல்லாம் ஆயுதமாக மாற்றவில்லை ஆங்கிலத்தில் வெப்பனை சட்டத்தை ஆயுதமாக நாங்கள் மாற்றவில்லை சட்டத்தை சட்டமாக மதித்தோம் ஆயுதத்தை பகைவனுக்காக பாதுகாத்தோம் சட்டத்தை ஆயுதமாக்கி ஜனநாயகத்தின் வலையை நெறித்து இந்த ஜனநாயகம் குற்றுயிலும் துறையிலுமாக இருக்கிற சூழ்நிலையில விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாமல் வேலையில்லா திண்டாற்றத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பத்து ஆண்டுகள் முடித்த மோடி அரசு நீடிக்க கூடாது என்று உங்களை நான் அன்போடு கருத்துக் அடுத்த அரசு வரட்டும் அடுத்த தலைமுறை வரட்டும் புதிய முகங்கள் வரட்டும் புதிய சிந்தனைகள் வரட்டும் புதிய விடியல் பிறக்கட்டும் புதிய பாதையிலே இந்தியாவை அழைத்துச் செல்வோம் இந்த தொகுதியினுடைய வேட்பாளருக்கு கை சின்னத்திலே வாக்களியுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள்